சங்கிகளாகிய தங்களுடைய திருட்டுத்தனத்துக்கு இந்து சமய அறநிலையத்துறை கோயில் சொத்தை ஆட்டைய போடுகின்ற இந்த திருட்டு கபோதி நாய்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இவங்க வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை கலைச்சிருவாங்களாமா. நயினார் நாகேந்திரனுடைய பையன் நயினார் பாலாஜி நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள மீனாட்சி அம்மன் கோயில் நிலத்தை ஆட்டைய போட்ட திருட்டு கபோதி நாய் முழுக்க முழுக்க கோயிலை பாதுகாப்போம்னு சொல்லிட்டு சத்சுத்த சங்கிகள்லாம் நிலத்தை அபகரிக்கிறாங்க. பார்ப்பன சங்கிகள் எல்லாமே கோயிலையே அபகரிச்சுட்டு போயிடறானுங்க. அரசுடைய கட்டுப்பாட்டுல இல்லாத பல வடமாநில கோயில்கள் முழுக்க முழுக்க சட்டவிரோத செயல்கள் நடத்துவதற்கான, குறிப்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடத்துவதற்கான இடமாக இருக்கின்றது. ஈஷால இருந்து எல்லா கார்பரேட் சாமியார்களுடைய இடங்கள்லயுமே அரசுடைய கண்காணிப்பு நேரடியாக இல்லாத ஒரே காரணத்தை அங்க வந்து கண்டிப்பாக சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் தொடர்ந்து நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. எப்படியா தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு மத பதற்றத்தை வைத்துக் கொள்வதற்கு இவர்களுக்கு கோயில் சரியான ஆயுதமாக இருக்கும். கடவுள் பக்தி உண்மையாக இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு கோயில்கள் இருக்கணுமே தவிர இந்த மாதிரி திருட்டு நாய் கூட்டத்துக்கிட்ட வந்து கோயில்கள் போகக்கூடாது. இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு நீதி கட்சியை தொடங்கி வைக்கல அப்படின்னாக்கா நிச்சயமா சொல்ல இன்னைக்கு பல கோயில்களே இருந்திருக்காது. கோயில் சொத்துக்களை திருடுவதற்காக மட்டுமே இவர்கள் வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கல. கோயில்களை சமூக விரோத செயல்களுக்கு சதித்திட்டம் தீட்டுவதற்கான இடமாக மாற்றுவதற்கான மிகப்பெரிய சதித்திட்டத்தை வைத்துக் கொண்டதா பாஜக, ஆர் எஸ் எஸ், ஹிந்து முன்னணி, ஹிந்துத்துவ அனைத்து அமைப்புகளும் இந்த நாட்டினுடைய அமைதியை கெடுக்கணும் அப்படின்றதான் இவருடைய நோக்கமா இருக்கு.